சொல்லு.
இந்த படிக்கட்டில் இறங்கி போகும்போது உற்சாகமாக தான் அந்த பயணத்தை ஆரம்பித்தோம்.
டேய் எதுவுமே தெரியல. டேய் என்ன மூடுருவாங்க. 1 ஹவர் ஆகுமா நடக்கிறது?
அப்புறம் போக போக தான் தெரிஞ்சுது, இந்த படிக்கட்டு வந்து இறங்கிட்டே தான் இருக்கும், அவ்வளோ ஈஸியில் இறங்கி போகிறது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படுத்துச்சு. மேலே ஒரு நடந்துறாரு பார்த்து தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கேறி வர்றாருன்னு. முன்னாடி ஒருத்தர் பாருங்க சறுக்கிட்டு போக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி வந்து வித்தியாசமான மனிதர்கள், வித்தியாசமான முயற்சிகள். எதுக்காக அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்ச இந்த கொல்லிமலையில் உள்ள ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில குளிக்கிறதுக்காக தான். கொல்லிமலையை பற்றியோ அதில் உள்ள நீர்வீழ்ச்சிகளை பற்றியோ இந்த வீடியோவில் நான் எதுவும் பேச போகிறதில்ல. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதில் முக்கியமான விஷயம், அங்கே போகிறதுக்கு ஒரு கயிறு கட்டியிருக்காங்க, ரெண்டு கயிறு. அந்த கயிறு முக்கியம். ஏன்னா அந்த கயிறை பிடிச்சிட்டு தான் போகணும். போகிற ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் ஆழமாக இருக்கும். கண்டிப்பாக நீச்சல் தெரியாதவங்க ரிஸ்க் எடுக்க வேணாம், எல்லாரும் போகிறாங்களேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த கயிறை மட்டும் விட்டுற வேணாம். ஒரு இடத்துல மட்டும் ஆழமாக இருக்குது, அதனால தான் கயிறு கட்டி விட்டுருக்காங்க. இது வந்து ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான். மற்றபடி வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இறங்கி வந்தோமோ அந்த டயர்ட்னஸ்லாம் போகிற அளவுக்கு நம்ம குளிச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து அருமையான பிளேஸு இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. அதுக்கடுத்து மலை ஏறி குளிச்சுட்டு மலை ஏறி வந்தாச்சு. இந்த மேலே அரப்பளீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இந்த நடுகற்கள் ரெண்டு இருக்குது. அந்த நடுக்கல் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நவகண்ட சிற்பம். இறைவனுக்காக தன் கழுத்தையே ஒருத்தர் அறுத்து கொடுக்குறாரு, அவரோட மனைவி அருகில் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு அற்புதமான ரெண்டு வரலாற்று சிறப்புமிக்க நடுகற்களை பார்த்த மகிழ்ச்சி. ஆப்போசிட்ல அரப்பளீஸ்வரர் கோயில் இருக்கு. அது மிக சிறப்பானது ஒரு கோயில். ஆனால் நாங்கள் போன நேரத்தில் வந்து அங்கே வீடியோ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையல. சார் ரோடு நம்ம அவசர வேலையாக போயிட்டு இருந்தோம். மேலும் அங்கே வந்து சாலை விரிவாக்க பணிகளை போனப்போ நடந்ததுனால வீடியோ வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு எடுக்க முடியல. இந்த நடுகற்கள் வந்து பாருங்களேன், இன்னும் மக்கள் வந்து வழிபாட்டில் இருக்கிறது ஒரு சிறப்புமிக்க விஷயம். அதுக்கு அடுத்தது இந்த ஆகாய கங்கை அருவியில் போய் படி இறங்கி போய் குளிக்கிறதுக்கு வசதி முடியாதவங்களுக்காகவே மேலேயே ஒரு ஃபால்ஸும் இருக்குது. அந்த ஃபால்ஸை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஃபால்ஸோட விஷயம் என்னென்னா, இங்கே உடை மாற்றும் அறைகள் எல்லாமே பெண்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் அருவியில் குளிக்கிறது அந்த போஸ்ட்லாம் நாங்கள் போடல. நான் சும்மா ஒரு அவசர வேலையாக போயிருந்தோம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த வீடியோ இப்போ எடுத்தோம். இந்த ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் குளிக்கிறது பெரிய ரிஸ்க் இல்லை, அவ்வளோதாங்க. ரெண்டு ஃபால்ஸை பார்த்துருக்கோம், கோவிலில் சாமி கும்பிட்டோம், அவ்வளோதான். மற்றபடி வந்த வேலையை முடிச்சுட்டு திருப்பி வந்து ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறது அடுத்தது, இந்த கொல்லிமலையிலிருந்து நாமக்கல் நோக்கி நம்ம இருசக்கர வாகனத்தில் பயணிக்கும் போது என்னென்ன இடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்றத ஒரு வீடியோவாக தான் போஸ்ட் பண்ணிருக்கிறதுக்கு மேலே. ரொம்ப ரொம்ப அழகான சாலைகள்ங்க, வளைவு சாலைகள். ஆனால் வந்து டூ வீலரில் போகிறதுக்கு ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான விஷயமாலாம் தெரியல.
நாங்கள் மேலே இருந்து கிளம்பும்போது வெயில் அடிச்சுட்டு தான் இருந்தது. ஆனால் ஒரு கொஞ்சம் தூரம் போன உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் மலைக்கு மேலே இருக்கோம், எங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான காட்சிகள் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. என்ன ஒரு விஷயம்னா, கேமராவில் பார்க்குறது எல்லாமே வந்து நம்ம கண்ணில் பார்க்கறதுல 1% ஈடாகாது. கண்ணால் பார்க்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிற எந்த ஒரு அனுபவம்ன்றது வந்து அது வந்து தனி, அதை வந்து ஒரு அலாதியானது. அதை வந்து கேமராவால் கண்டிப்பாக தர முடியாது. ஆனால் கொல்லிமலைக்கு நீங்கள் போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆஃபீ போயிட்டு வாங்க. அவ்வளோதாங்க. கொல்லிமலையிலேருந்து நம்ம மலையிறங்க ஆரம்பிச்சிட்டோம். வழியில் ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குது. அதே நேரத்தில் மழை வேற பேஞ்சு விட்டுருந்ததுனால ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. இது மாதிரி பேசிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும். வேணா ஒரு பாட்டு ஒன்று போட்டு விட்றேன், பாட்டு கேட்டுக்கிட்டே அப்படியே வீடியோ பாருங்கள். இல்லை ஸ்க்ரால் பண்ணுறதுனா ஸ்க்ரால் பண்ணிட்டு போங்க. வீடியோவோட எண்ட் இருக்கு இல்லையா, எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து ரொம்ப அப்படியே என்னன்னு இதில் ஸ்கை வந்து ஒரு ரோஸாக ஒரு பிங்க் கலர்னு சொல்லுவாங்க, வித்தியாசமான ஒரு கலரில் ஸ்கை இருந்தது ஈவினிங் டைம் சன்செட்டில். அதை அப்படியே சேஸ் பண்ணிக்கிட்டே அழகாக அந்த பயணத்தை முடிச்சிட்டோம். வாங்க பாட்டுக்கு போவோம்.
சொல்லட்டுமா மனமே என் காதலை அவனிடம்? நான் உன்னை கேட்க காரணம் நீ காதலின் மறைவிடம். அள்ளட்டுமே விரல்களே அவனை மார்புடன் ஒரு தரம். நான் உன்னை கேட்க காரணம் அணைப்பது உன் திறம்.
சொல்லட்டுமா மனமே என் காதலை அவனிடம்? நான் உன்னை கேட்க காரணம் நீ காதலின் மறைவிடம். அள்ளட்டுமா விரல்களே அவனை மார்புடன் ஒரு தரம். நான் உன்னை கேட்க காரணம் அணைப்பது உன் திறம். கண்கள் இரண்டால் கவர்ந்திட கண்ணை அனுமதி கேட்பேன். நெஞ்சுக்குள் அவனை வைப்பதால் நெஞ்சை உன்னிடம் கேட்கிறேன், அனுமதி தாராயோ? சொல்லட்டுமா மனமே என் காதலை அவனிடம்? நான் உன்னை கேட்க காரணம் நீ காதலின் மறைவிடம். அள்ளட்டுமா விரல்களே அவனை மார்புடன் ஒரு தரம். நான் உன்னை கேட்க காரணம் அணைப்பது உன் திறம்.
லா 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 லா. மெல்லிடையே உன்னிடம் அனுமதி கேட்கிறேன், ஏனெனில் அவன் விரல்களின் கிள்ளல்கள் உன்னை காயப்படுத்தும். கண்ணிமையே உன்னிடம் அனுமதி கேட்கிறேன், ஏனெனில் அவன் கண்களின் மோதல் உன்னை உரசி பார்க்கும். கண்ணங்களே அனுமதி தரும் முன் யோசித்து பாருங்கள், அவன் இதழ் முத்தங்கள் எச்சில் படுத்தலாம். இதழ்களே அனுமதி தரும் முன் யோசித்து பாருங்கள், அவனுடன் பேசி பேசி கலைத்து போக நேரிடலாம். உறுப்புகளே உடல் உறுப்புகளே எந்த காதல் எனக்கு சம்மதம், உங்களுக்கு சம்மதமா? சொல்லட்டுமா மனமே என் காதலை அவனிடம்? நான் உன்னை கேட்க காரணம் நீ காதலின் மறைவிடம். கைகள் ரெண்டே உங்களிடம் அனுமதி கேட்கிறேன், ஏனெனில் அவன் உங்களிடம் கிச்சு கிச்சு மூட்டி பார்ப்பான். கூந்தல் நுனியே உன்னிடம் அனுமதி கேட்கிறேன், ஏனெனில் அவன் உன்னை இழுத்து முகர்ந்து பார்ப்பான். கால்விரலே அனுமதி தரும் முன் யோசித்து பாருங்கள், அவன் உடன் ஓடி பிடித்து விளையாட நேரிடும். நெற்றி மேலே அனுமதி தரும் முன் யோசித்து பாருங்கள், அவன் முத்தங்களாலே நெற்றி போட்டு களைய நேரிடும். அவயங்களே உடல் அவயங்களே எந்த காதலை அவனுக்கு சொல்லவா மௌனம் கொள்ளவா? சொல்லட்டுமா மனமே என் காதலை அவனிடம்? நான் உன்னை கேட்க காரணம் நீ காதலின் புகலிடம். அல்லட்டுமா விரல்களே அவனை மார்புடன் ஒரு தரம்? நான் உன்னை கேட்க காரணம் அணைப்பது உன் திறம். கண்கள் இரண்டால் அவன் அகனு முன் யோசித்து பாருங்கள், மௌனம் கொள்ளவா? சொல்லட்டுமா மனமே என் காதலை அவனிடம்? நான் உன்னை கேட்க காரணம் நீ காதலின் புகலிடம். அல்லட்டுமா விரல்களே அவனை மார்புடன் ஒரு தரம்? நான் உன்னை கேட்க காரணம் அணைப்பது உன் திறம்.